Good morning friends. இன்றைக்கி Banumathy Guru கிச்சனில் ஒரு புதுமையான ஒரு ரெசிபி. ஆக்சுவலாக வெந்தயம், மிளகு இதெல்லாம் நம்ம ட்ரையாக ரோஸ்ட் பண்ணிக்கிறோம். கொஞ்சம் அரிசி. ஆக்சுவலாக இது வந்து மோர் சேர்த்து செய்கிற ஒரு ரெசிபி தான் இது. காய் வெஜிடபிள்ஸ் வந்து 2-3 வெஜிடபிள்ஸ் போட்டுக்கலாம். இப்போ நம்ம வெந்தயம் கொஞ்சம் ஒரு ஸ்பூனு, மிளகு, அரிசி ஒரு ஸ்பூன், பச்சரிசி தான் போடணும். பச்சரிசி ஒரு ஸ்பூனு. இதெல்லாம் ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் மிளகா, காஞ்ச மிளகா 3 ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இப்போது இதை வந்து கொஞ்சம் நல்லா அரிசி பொரியிற அளவுக்கு கொஞ்சம் ட்ரை ரோஸ்ட் பண்ணிடலாம். இது பாருங்கள், இது அரிசி அப்படியே பொரியுது. அவ்வளோதான், நல்லா அரிசி பொரிஞ்சாச்சு. இப்போது மிளகாவையும் இதில் போட்டு சூடு பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம இதை சேஞ்ச் பண்ணிடலாம். பாருங்கள், அரிசி நல்லா பொரிஞ்ச மாதிரி ஆகிருக்கு இல்லையா? இந்த மாதிரி மிளகு, வெந்தயம் சிவப்பாயிருக்கு. லாஸ்ட்டில் மிளகாவும் சேர்த்து இதை ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது வந்து நம்ம இதுக்கு வெஜிடபிள்ஸ் ஒன்று ஒன்றா ஒன் பை ஒன்னாக வேக வைக்க போகிறோம். இது கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணிடலாம். இது நான் இன்றைக்கி வந்து ஒரு 4 வகையான வெஜிடபிள்ஸ் வந்து சேர்த்து செய்ய போகிறேன். முருங்கைக்காய், கத்திரிக்காய் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். கொஞ்சம் கேப்சிகம், கொஞ்சமாக கேரட். இப்போ வந்து நம்ம இதெல்லாம் சீக்கிரமாக வெந்துடும் கேப்சிகம் எல்லாம். அதனால் ஃபஸ்ட்டு முருங்கைக்காய் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா ஒரு 4 வகை காய் போடுறதுனால இது கொஞ்சம் கொஞ்சம் போட்டாக்கா போதும். இது முருங்கைக்காய் கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறமா இந்த கேப்சிகம், கத்திரிக்காய், இந்த கேரட் இதெல்லாம் வந்து இதோட சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இது வந்து கொஞ்சம் தட்டு போட்டு மூடி வச்சு முருங்கைக்காய் கொஞ்சம் நல்லா வேக விட்டுக்கலாம். மிளகு, வெந்தயம், அரிசி, இந்த மிளகாய் இதெல்லாம் மிக்சி ஜாரில் போட்டு இங்கே நல்லா ஒரு தேங்காய், அரை மூடி தேங்காய் சில சேர்த்துடலாம். அரை மூடி தேங்காய் சேர்த்துட்டு 2 பச்சை மிளகா கூட சேர்த்துடலாம். இதுக்கு வேறு எதுவும் சேர்க்க வேண்டிய தேவையில்லை. இதில் மிளகு, வெந்தயம் அதுதான் முக்கியம். இதை வந்து நம்ம நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இதுக்கு பார்க்கலாம். கொஞ்சம் இது ஓரளவு பாதி அளவுக்கு வெந்திருக்கு. இப்போது வந்து இதில் கத்திரிக்காய், கொஞ்சம் கேரட், கொஞ்சம் குடமிளகா இதெல்லாம் சேர்த்துட்டு லைட்டாக புளித்தண்ணி விட்டு தான் இதை வந்து புளித்தண்ணியில் இது மற்றதெல்லாம் சேர்ந்து வேகட்டும். லைட்டாக புளித்தண்ணி விட்றோம். இது கொஞ்சமாக இந்த அளவுக்கு போதும். ரொம்ப தண்ணியாக கொஞ்சம் புளித்தண்ணி.
கொஞ்சம் இது வித்தியாசமான முறையில் கேரளா ஸ்டைல் இது. இது நல்லா வேக விட்டுட்டு திரும்பவும் இது வெஜிடபிள் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, இது கொஞ்சம் நேரம் வேகட்டும். ஒரு நிமிஷம் இதுக்கு கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம மூடி வச்சிடலாம். இது காயெல்லாம் நல்லா வெந்தாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டுடலாம். இதில் உப்பு போட்டாச்சு. இப்போ இந்த தேங்காய், மிளகு, வெந்தயம், காஞ்ச மிளகா, சிவப்பு மிளகா எல்லாம் இதில் இருக்குது. இந்த இதை வந்து இதில் சேர்த்துடலாம். இது உப்பு, இந்த காரம் இதெல்லாம் சேர்ந்து ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும். ஆக்சுவலாக இன்னும் இது 2 நிமிஷம் கொதித்ததுக்கப்புறம் மோர் இதில் விடணும். அதுக்கப்புறமா தாளிக்கணும். தாளிக்கிறது வந்து நம்ம நார்மல் எண்ணெயில் இல்லை, தேங்காய் எண்ணெயில் தான் தாளிக்கணும். இது கேரளா ஸ்டைல் அப்படின்றத விட இது ஒரு நல்ல டேஸ்ட். இது வந்து இதுக்கு இந்த குழம்புக்கு வந்து தேங்காய் எண்ணெய் தாளித்தா ரொம்ப டேஸ்ட்டு. மோர் விடுறது ஒன்று தான் அந்த மாதிரி தவிர அரைக்கிறதும் வேறு டைப்பில். நம்ம லைட்டாக புளி தண்ணி விட்டு தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டில் வேக விட்ருக்கோம் காயை. அதனால் இது வந்து மோர் குழம்பு மாதிரி இருக்காது, கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இது நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம இதில் வந்து மோர் சேர்க்கலாம். ஆக்சுவலாக திக்காக தயிர் சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் லைட்டாக புளிச்சிருக்கிற மாதிரி இருந்தாக்கா ஓகே. லைட்டாக பாருங்க, இதுக்கு நான் இப்போ மோர் சேர்க்குறேன். நல்லா ஒரு கப்பு, கொஞ்சம் ரொம்ப தண்ணியாக இல்லாமல் தான் ஒரு மோர் இதில் சேர்த்தாச்சு. இது மோர் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப கொதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நம்ம வந்து தாளிப்பு கொடுக்கலாம். இதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் போட்டு தாளிக்கலாம். தேங்காய் எண்ணெய் தான் போடுறேன் இப்போ. அதுக்கு கொஞ்சம் கடுகு மிளகாய், இதில் கொஞ்சம் வெந்தயம், சூப்பர் வாசனை, நல்லா கம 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 கமன்னு வாசனை. தேங்காய் எண்ணெயில் தாளிச்சாக்க செவந்துடுச்சு. இப்போ கருவேப்பிலை போட்டுடலாம். இப்போ வந்து இதை மோர் குழம்புல சேர்த்துடலாங்க. ஆக்சுவலாக நானே பாருங்கள் மோர் குழம்புன்னு சொல்லிட்டேன். மோர் குழம்பு கிடையாது இது. இது ஒரு மிளகு வெந்தயம் சேர்த்த ஒரு வெஜிடபிள்ஸ் பாருங்கள். இது முருங்கை, நம்ம இதில் வந்து சாம்பல் பூசணி, சிவப்பு பூசணி, அதுக்கப்புறமா கத்திரிக்காய், இதில் வந்து 2-3 வகையான காய்கள் இதில் சேர்க்கலாம். இது நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ தாளிச்சும் விட்டாச்சு. இப்போ வந்து இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அது மோர் விட்டதுக்கப்புறமா அதிகமாக கொதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. பாருங்கள், லைட்டாக பொங்கி வருது இல்லைங்களா? இந்த மாதிரி ஆகும்போது நம்ம இதை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இது எவ்வளோ நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டில் தான் இருக்கும் இது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆல்ன்ற ஆப்ஷன் வரும். அது ப்ரெஸ் பண்ணால் தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். நல்லா இதே மாதிரி கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டுட்டு எனக்கு கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க. Thank you for வாட்சிங்.